அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த சேண்டிங் சீலர் போடுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இதுதான் சேண்டிங் சீலரு. இது வந்து நம்ம உட்டுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். நம்ம வாசகால, வீடு வாசகால, ஜன்னல், டோர் சம்மந்தமாக, உட்டு சம்மந்தமான எல்லாத்துக்கும் நம்ம பாலிஷ் போடுறதுக்கு பற்றி, பாலிஷ் போடுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற பொருள் இது. இது வந்து ஒயிட் கலரில் வரும். பேஸாக பார்த்தீங்கன்னா நல்லா குழ குழன்னு ஒயிட் பேஸில் தான் வரும். இதுக்கு நிறைய பேருடைய டவுட் என்னென்னா, இதில் வந்து என்சி thinner கலக்கலாமா இல்லை நார்மல் thinner கலக்கலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேரோட டவுட்டு அதான். இதில் கண்டிப்பாக வந்து எந்த thinner கலக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் கிளியராக போடுறேன் பாருங்கள். இது ஒரு நிறைய பேர், ஏன்னா இந்த கமெண்ட்டில் கேட்டது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுருக்கிறீங்க. இது நிறைய பேர் சாண்டிங் சீலரில் வந்து நம்ம வந்து என்சி thinner கலக்கலாமா இல்லது thinner நார்மல் thinner கலக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டீங்க. உங்களுக்காக தான் அந்த வீடியோ. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீங்கள் எல்லாமே வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்குறதால உங்களுக்கு புரியல. இதுக்கு தேவை இது வந்து பார்த்தீங்கன்னா என்சி thinner. இது பேரை பார்த்தீங்கன்னா என்சி thinner. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் thinner. இது என்சி thinner, இது நார்மல் thinner. ரெண்டு thinner தான் இருக்கிறதுல, ரெண்டு thinner. இந்த ரெண்டு தின்னரில் வந்து எது மிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இதில் வந்து என்சி thinner மட்டும் தான் மிக்ஸ் பண்ணணும். வேறு எந்த தின்னரும் மிக்ஸ் பண்ணவே கூடாது. இதை பார்த்தீங்கன்னா இதை என்சி thinner. இந்த என்சி thinner மட்டும் தான் மிக்ஸ் பண்ணி சீலரில் அடிக்கணும். நம்ம நார்மல் தின்னர்ன்றது யூஸ் பண்ணக்கூடாது. இது நிறைய பேர், ஒரு நண்பர் ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருந்தார், இதில் வந்து நம்ம வந்து என்சி thinner பற்றி நார்மல் thinner ஊற்றி அடிச்சாச்சு, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்டீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. அது சீவிட்டு தான் அதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணணும். இதை வந்து நம்ம சேண்டிங் சீலரில் பொறுத்தளவுக்கு நம்ம என்சி thinner தான் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு அடிக்கணும். இதை வந்து ஃபஸ்ட்டு எத்தனை லேயர் பண்ணலாம்? கண்டிப்பாக 2 லேயர் பண்ணலாம். இது வந்து பேஸ் பார்த்திங்கன்னா எப்படின்னு பார்த்தா ஒயிட்டாக தான் வரும். ஃபுல்லாகவே ஒயிட்டு வரும். நம்ம மரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கலர் மாற்றி அடிக்கலாம், இல்லை டைரெக்டாகவே அடிச்சிடலாம். கலர் மாற்றி அடிக்கணும்னா நீங்கள் உட்டு எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கலருக்கு தகுந்த மாதிரி மாற்றி அடிச்சிங்க. இதில் வந்து நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அடிக்கிறோம். என்சி thinner மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஷீலர், இது ரெண்டு மட்டும் மிக்ஸ் பண்ணி நல்ல ஒரு ப்ரெஷ்ஷும் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி அடிக்கிறோம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure putty, wall putty, interior design, exterior design, wood polish, நம்ம இந்த கோயில் பெயிண்டிங் ஒர்க்கு, இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முழுக்க முழுக்க நம்ம பெயிண்டிங் சம்மந்தம் தகவல் தான். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த வீடியோ போடுறதுக்கு முதல் காரணம் என்னென்னா, வுட் பாலிஷ்னாலுமே நிறைய பேர் வந்து ஷீலரில் வந்து என்ன என்ன மிக்ஸ் பண்ணுறது, எந்த thinner மிக்ஸ் பண்ணுறது, பாலிஷில் என்ன மிக்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டச் விட்டு போடும்போது என்னென்ன மிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் இதை கேட்டுருக்கிறீங்க. நான் இதுக்கு முன்னாடி எல்லா வீடியோவும் போட்டிருக்கிறேன். டச் விட்டு எப்படி போடணும், பாலிஷ் எப்படி போடணும், ஷீலர் எப்படி போடணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நான் வீடியோ இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ பார்த்து போட்டிருக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
இது முழுக்க முழுக்க வந்து ஷீலர் சம்மந்தமான தகவல் தான், ஃபுல்லாகவே ஷீலர். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடுறோம், ட்ரையாக விட்றோம். அதன் பிறகு வந்து நம்ம செகண்ட் லேயர் போடுறோம். இது ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு லேயர் தான். ஃபஸ்ட்டு லேயர் பண்ணி முடிச்சுட்டு ட்ரையாக ஒன்று கொஞ்ச நேரம் ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து செகண்ட் லேயர் போடுங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதன் பிறகு தான் நம்ம வந்து இதை தேய்ச்சிட்டு அதன் பிறகு தான் நம்ம பாலிஷே அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். இது ஷீலர் போகிறதுக்கு நீங்கள் வந்து அந்த வீடியோ நம்ம போடும்போது நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒவ்வொரு வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். ஏன்னா நீங்கள் பயன்பெறுன்ற விஷயத்துக்காக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதனால் வந்து நீங்கள் வந்து எப்பயுமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது நம்ம ஃபஸ்ட் லேயர் போட்டு முடிச்சுட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பாலிஷ் வந்து சூப்பராக இருக்கும். கலர் உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிங்க. ஷீலர் நம்ம இப்போ இதில் நினைக்கிறத பார்த்தீங்கன்னா டைரெக்டாக தான் அப்ளை பண்ணுறோம். நீங்களும் டைரெக்டாக வாங்கி அப்ளை பண்ணுங்கள். இதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டு முடிச்சாச்சு, அதன் பிறகு செகண்ட் லேயர் போட்டு முடிச்சாச்சு. ரெண்டு லேயர் போட்டு முடிச்சுட்டு இதுதான் ஃபினிஷிங்கு. இதுக்கப்புறம் ஷீலர் போட்டு முடிச்சிட்டா பிறகு நீங்கள் வந்து எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் பாலிஷு. அது நீங்கள் எந்தெந்த கலரில் தேவையோ அந்த மாதிரி பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.